தளி பேரூராட்சியினுடைய துணைத் தலைவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருப்பூர் மாவட்ட குழு உறுப்பினர், தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அன்பு தோழர் செல்வம் அவர்களை பேரூர் தளி பேரூராட்சி அலுவலகத்துக்குள்ளேயே வைத்து கொடூரமாக தாக்கியிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. வரலாற்றில் முதல் முறையாக திருமூர்த்தி மலையில் இருக்கக்கூடிய மலைப்புலையன் இன மக்கள் உள்ளாட்சி நிர்வாகத்தில் தேர்தலில் போட்டியிட்டதும் முதல் முறையாக நிர்வாகத்திலே துணைத் தலைவராக வந்திருப்பதும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதை கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் இதை பொறுக்க முடியாத ஆதிக்க சமுதாயத்தை சார்ந்த சில நபர்கள் இந்த மக்களை இந்த பேரூராட்சியோடு இணைத்ததையே பொறுத்து கொள்ள முடியாமல் இப்படி பாரபட்சமாக நடத்துவது, அவமரியாதையாக பேசுவது என்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதனுடைய உச்சக்கட்டம்தான் சமீபத்திலே தோழர் செல்வன் அலுவலக பணியாக அலுவலகத்துக்குள்ளே உட்கார்ந்து அங்கே இருக்கக்கூடிய பேரூராட்சி நிர்வாக அதிகாரியோடு பேசிக் கொண்டிருக்கிற போது எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் இவர் ஒரு மலைவாசி தரையிலே வந்து நிர்வாகம் செய்வதா அல்லது ஒரு மலைவாசி பேரூராட்சி நிர்வாகத்திலே துணைத் தலைவராக இருப்பதா என்கிற சாதிய வன்மத்தோடு தான் இந்த கொடூரமான தாக்குதலை அவர் நடத்தியிருக்கிறார். ஆகவே இத்தகைய தாக்குதலை நடத்திய அதிமுகவை சார்ந்த சின்ன என்கிற கருணாகரன் என்கிற நபர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். நேற்றைய தினம் காவல்துறையினர் ஒரு தாமதமான முறையில் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் என்பது போட்டிருக்கிறாங்க, அது நல்லது. ஆனால் அதே நேரத்தில் உடனடியாக சம்பந்தப்பட்டவாளி குற்றவாளி கைது செய்ய வேண்டும் என்று இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுகிறது. காவல்துறை மெத்தனை போக்கை கடைபிடித்தால் அவனை கைது செய்வதிலே தேவையற்ற காலதாமதத்தை அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் காவல்துறைக்கு எதிராகவும் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். ஆகவே அலுவலகத்துக்குள்ளே இதில் ஒன்றும் பெரிய விசாரணையெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. சம்பவம் நடந்திருக்கிறது அலுவலகத்துக்குள்ளே அதிகாரிகள் அலுவலகத்தினுடைய ஊழியர்களுக்கு முன்னிலையில் இத்தகைய சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. என்று சொல்ல போனால் இத்தகைய சம்பவத்துக்கு செல்வம் புகார் கொடுத்திருந்தாலும் கூட இதிலே முறையாக புகார் கொடுக்க வேண்டியது பேரூராட்சி நிர்வாக அதிகாரி புகார் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர் ஏன் புகார் கொடுக்காமல் இப்படி ஒரு அலுவலகத்துக்கு உள்ளே பொது ஒரு தாக்குதல் நடக்கிற போது அது பொதுமக்களுக்கு நடந்தாலும் துணைத் தலைவர் மீது நடந்தாலும் புகார் கொடுக்க வேண்டிய பேரூராட்சி நிர்வாக அதிகாரி எதனால் இதுவரை புகார் கொடுக்காமல் இருக்கிறார் என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். அவர் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். இதே வேறொருத்தன் வேறொரு சம்பவங்கள் நடந்திருந்தால் அவர் புகார் கொடுக்காமல் இருப்பாரா? அல்லது அலுவலகத்துக்குள் வரக்கூடிய பொதுமக்களுக்கும் அலுவலகத்துக்கு வரக்கூடிய கவுன்சிலர்கள் தலைவர்களுக்கும் யார் பாதுகாப்பு? பாதுகாப்புக்கு அவர்தானே பொறுப்பெடுக்க வேண்டும். ஏன் பேரூராட்சி அதிகாரி இதுவரை புகார் கொடுக்காமல் இருக்கிறார் என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். உடனடியாக அவர் சார்பிலும் முறையாக காவல்துறையிலே புகார் செய்து இந்த தாக்குதலுக்கு காரணமான சின்னி என்கிற கருணாகரன் உள்ளிட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பேரூராட்சி நிர்வாகம் முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.